வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் பீதாம்பரக்கண்ணன். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி தின வாழ்த்துக்கள். இன்றைய தினத்தில் யோகங்கள் பல யோகங்கள் இருக்குது. உயர் பதவிக்கு போகக்கூடிய யோகங்கள் இருக்குது, உயர் அதிகாரத்துக்கு போகக்கூடிய யோகங்கள் இருக்குது, ஆட்சியாளராக ஆகிறதுக்கு உண்டான யோகங்கள் இருக்குது. எத்தனையோ யோகங்கள் இருந்தாலும் இயல்பான வாழ்க்கை, இயல்பான குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கைக்கு தேவையான முக்கிய மூன்று யோகங்கள், அதாவது கேந்திர யோகம், பாவக யோகம், காரக யோகம். இந்த கேந்திர யோகம் என்பது இல்லற வாழ்க்கை மிக முக்கிய பங்கு. இந்த ஐந்தில் வந்து பாவர்கள் அமர்ந்து ஐந்தாம் அதிபதியுடன் பாவர்கள் சேர்ந்து கேந்திரங்களில் நின்றால், இந்த ஐந்தில் பாவர்கள் அமர்ந்தாலும் வச்சுக்க, ஜாதகர் மட்டும் கஷ்டப்படுறது இல்லாத அவர்களுடைய தந்தையும் கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வந்து முன்னேறி வரக்கூடிய தன்மை இருக்கும். இந்த ஐந்தாம் அதிபதி பாவர்கள் உடன் சேர்க்கை பெறுவது, ஐந்தில் பாவர்கள் இருப்பது, இப்படி இருந்து கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 அமர்ந்துட்டா அவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பிறக்கும் பொழுது நல்ல அமைப்பில் பிறந்திருக்கிறது, செல்வாக்கா. அவர் தந்தை இருக்கிற வரைக்கும் அவருக்கு வந்து எந்தவித இடர்பாடுகளும் இருக்காது. தந்தை மறைந்த பிறகு அந்த மனிதனை மிகச்சிறந்த ஒரு போராட்டத்துக்கு ஆட்பட்டு வாழ்க்கையில் அடிபட்டு படாத துயரங்கள்லாம் பட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து படிப்படியாக மேலே வருவார். அதே ஐந்தில் பாவர்கள் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அவர் தந்தையும் அதே போல் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வந்து அடிபட்டு முன்னுக்கு வரக்கூடிய ஜாதகராக இருந்திருப்பார். இதுதான் வந்து கேந்திர யோகம். பாவக யோகம் என்றது 2, 9, 12ஆம் அதிபதிகள் வந்து கேந்திரங்களில் இருப்பது.
இப்படி இருக்கக்கூடிய ஜாதகர் வந்து அவர் தாய் தந்தை இருக்கும் பொழுது எப்படி இருந்தார், குடும்பத்தோட அதனுடைய ஒரு பிரிவு, அப்புறம் இவருக்குன்னு ஒரு குடும்பத்தை உருவாக்கி அந்த ஜாதகர் எப்படி வாழ்ந்தார், தன் மனைவி, தன் மக்கள், தன் குடும்பம், தனக்கென்ற ஒரு இருப்பிடம், தனக்கென்ற ஒரு மண்மனை, தனக்கென்ற ஒரு செல்வாக்கு, தனக்கென ஒரு பொருளாதாரம், தனக்கென ஒரு புகழ் கீர்த்தி, இதனுடைய அமைப்பெல்லாம் வந்து சொல்லக்கூடியது. 2, 9, 12ஆம் அதிபதிகள் கேந்திரங்கள் இருப்பது பாவக யோகம். இதே காரக யோகம்னு ஒன்று இருக்கு, மூன்றாவது யோகம். அந்த காரக யோகம் என்றது வந்து கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி என்ற கிரகம் சுபரோடு சேர்க்கை பெறுவது ஒரு கர்மாதிபதி யோகம், அது கர்ம யோகம்னு சொல்லுவாங்க. பாவரோடு சேர்வது வந்து ஒரு யோகம். ஆக கர்ம யோகத்திலே ரெண்டு, சுபரோடு சேர்ந்தால் அவருக்குன்னு ஒரு வாழ்க்கையை, அவருக்குன்னு ஒரு பயணத்தை எல்லாவற்றையும் இழந்து அப்புறம் மீட்டு எடுக்கிறது. அதை தான் சில பேர்லாம் வந்து வாழ்க்கையில் பார்க்கலாம், அற்பமான வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கொண்டிருப்பார். ஆனால் அவர் எல்லாருடைய தொடர்பையும் எல்லாருடைய செயலையும் செஞ்சு அதில் வந்து நீந்தி வெளியே வருவார். அதற்கு தான் வந்து அற்பமான வாழ்வு வாழ்ந்தாலும் அரசனுக்கு சமமாக வாழ்வதுன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. அப்போ வந்து கர்மக்காரகன் யார்? சனி. அந்த சனி வந்து சுபரோட சேர்க்கை பெறுவது, அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார். அந்த கர்மக்காரகன் வந்து அசுபரோடு சேர்க்கை பெற்றிருந்தால் அதிலே உழண்டுக்கிட்டே கிடக்கிறது, மீண்டு வர முடியாத தன்மை. அதை தான் வந்து கர்ம யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ எத்தனையோ யோகங்கள் இருந்தாலும் மனிதனுடைய இல்லற வாழ்க்கைக்கு தேவையான மூன்று யோகங்கள் அற்புதமாக விதி மதி கதின்னு சொல்கிறோம்ல, அதுபோல் இந்த மூன்று யோகங்கள் வந்து சால சிறந்த யோகங்கள். இது வந்து எப்படி இருக்குது ஒருவருடைய ஜாதகத்தில் அப்படின்றத பார்த்தோம்னு வச்சுங்களேன், அவருடைய இல்லற வாழ்க்கையை அப்படியே தனித்தனியாக தனித்தனியாக நம்ம பலாசொலையை எடுத்து வைக்கிற மாதிரி எடுத்து வச்சிடலாம். அப்போ வந்து மூன்று யோகங்கள் பாவக யோகம், கேந்திர யோகம், கர்ம யோகம். இந்த மூன்று யோகங்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ அதன் அடிப்படையில் அவருடைய இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அவர் உருவாக்கின வாழ்க்கை எப்படி இருக்கும், அவருக்கு உருவாக்குறதுக்கு முன்னாடி அவர் தாய் தந்தையருடன் எப்படி இருந்தார் அப்படின்றத தெல்ல தெளிவாக அப்படியே கண்ணாடி போல பிரதிபலித்து காமிக்கும் அவருடைய ஜாதகத்தில் இந்த மூன்று யோகங்கள். அப்புறம் நிறைய யோகங்கள் இருக்குது, சொல்ல முடியாத அளவுக்கு யோகங்கள் இருக்குது. அந்த யோகத்துக்கு ஏற்றாற்போல் அவருடைய லக்கண புள்ளியும் அவருடைய சந்திரனுடைய உடல் புள்ளியும் அவர் எப்படி அமைஞ்சிருக்கோ அதற்கேற்றாற்போல் அந்த ஜாதகத்தில் அந்த யோகங்களை பெறுவார். ஆனால் இல்லற வாழ்க்கைக்கு, குடும்ப வாழ்க்கைக்கு ஒருவருடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பிரதிபலனை, எப்படிப்பட்ட முன் வாழ்க்கை, பின் வாழ்க்கை, தாய் தந்தையருடன் சேர்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது, தனக்கென்ற ஒரு உலகம், தனக்கென்ற ஒரு வாழ்க்கை, தனக்கென ஒரு குடும்பம், தனக்கென ஒரு செல்வாக்கு அனைத்தையும் அவர் அந்த ஜாதகர் எப்படி பெறுவார்ன்றத இந்த மூன்று யோகங்களை வைத்து மிக அதி அற்புதமாக எடுத்து கணக்கிட்டு சொல்லலாம். இதை ஆதி காலத்தில் பாரம்பரிய நூலில் சித்தர்கள், ஞானிகள், பெருமான்கள் நமக்கு கொடுத்துட்டு போன மிக பெரிய பொக்கிஷம்னு சொல்லலாம். அதை எனக்கு என் குருநாதர் எனக்கு கொடுத்தார். அதை மக்கள் பயன்பெறணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். விநாயகர் சதுர்த்தி தினத்தில் இந்த ஆதிகால பாரம்பரியத்தின் நூலிலிருந்து எடுத்து சொல்லப்பட்ட சித்தர்களின் வழி வழியாக வந்த ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன். இது ஏன் அப்படி பகிர்ந்திருக்கிறேன்னா, இல்லற வாழ்க்கைக்கு மிக அதி அற்புதமாக தேவைப்படும் இந்த மூன்று யோகங்கள் ஒரு ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் இருந்தால் நெத்தியில் அடித்தார் போல் அவருடைய பலனை மிக எளிமையாக எடுத்து கூறலாம் என்றதை எனக்கு அளித்த இந்த பொக்கிஷத்தை எல்லாரும் பெற வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் உங்களுக்கு கிட்ட பகிர்ந்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை பல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசியை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.